கடலூர் மாவட்டம் அகரம் ஊராட்சியில் புதிதாக கட்டப்படும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை ஊருக்கு நடுவே அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக குறிஞ்சிப்பாடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை அவர்கள் முற்றுகையிட்டனர். கோவை மாவட்டம் வரப்பாளையம் பகுதியில் உலா வரும் காட்டு யானை வாழைத் தோட்டத்துக்குள் புகுந்து நாசம் செய்வதுடன் வீடுகளுக்குள் நுழைய முயல்வதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல் கோவை தடாகம் அருகே உள்ள சோமயம்பாளையம் பகுதியில் ஒரு வீட்டுக்குள் நுழைந்த யானை கூட்டம் தோட்டத்தில் வளர்க்கப்பட்டுள்ள பப்பாளி மரங்களில் இருந்து பழங்களை பறித்து சுவைக்கும் காணொலி காட்சிகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்கா, இத்தாலி, ஜெர்மனி உள்ளிட்ட எழுபது நாடுகளைச் சேர்ந்த மென் பொறியாளர்கள் இருநூற்று ஐம்பது பேர் மாமல்லபுரத்துக்கு சுற்றுலா பயணிகளாக வருகை தந்தனர். அங்கு கடற்கரை கோவில், வெண்ணெய் உருண்டை பாறை, அர்ச்சுனன் தபசு உள்ளிட்ட பழங்கால சின்னங்களை அவர்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். தாராபுரத்தை அடுத்துள்ள கொளத்துப்பாளையம் பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக குடிநீர் விநியோகம் சரிவர நடைபெறவில்லை என குற்றம் சாட்டி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக தாராபுரம் கரூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மதுரையிலிருந்து போடிநாயக்கனூர் வரை நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இருப்பு பாதை அதிர்வு பதிவு ஆய்வு வெள்ளோட்டம் நடைபெற்றது. இரவு நேரத்தில் தொடர்வண்டி வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டதால் விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறாமல் இருப்பதற்காக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். தமிழக ஆளுநரை கண்டித்து பெரம்பலூரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினர் ஆளுநரின் உருவப் பொம்மையை காலணியால் அடிப்பதை காவல்துறையினர் தடுக்க முயன்றனர். அப்போது உருவப் பொம்மைக்கு விழுந்த அடிகளில் சில காவலர் ஒருவர் மீதும் விழுந்தன. எனினும் அந்த காவலர் அடி விழுந்ததை காட்டிக்கொள்ளாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்றார்.